Saint Thomas Mount இந்த பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேபி கிறிஸ்துவ மக்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு தேசிய பேராலயம் இங்க அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க உலகளாவிய கிறிஸ்துவ மரபை பத்தின பல தகவல்களை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்க இந்த ஒரு அழகான பேராலயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது நம்மளை வியப்புல ஆழ்த்துது. டெவோஷனல் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவோம். இந்த இடத்த கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளவு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை நம்மளுக்கு தருதுன்னு. இந்த பிளேஸுக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடமும் இருக்கு. வீடியோ போக போக நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் இந்த காட்சியை கொஞ்சம் பாருங்களேன். ஸோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் சென்னையோட ஒரு முக்கியமான பகுதின்னு சொல்லலாம். எஸ், சென்னை சிட்டி எவ்வளோ பரபரப்பானதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு சிட்டிக்குள்ள நம்ம கற்பனை பண்ண முடியாத ஒரு பிளசண்டான இந்த மாதிரி இடம் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. காலையில ஒரு ஒன்பது மணி போல சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சோம். இப்போ நீங்களும் என் கூட தான் வரீங்க இந்த வீடியோ மூலயமா. அப்படியே சென்னையோட அழகை கொஞ்சம் பாருங்களேன். இந்த சர்ச்சோட டைமிங்கை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போமா? வாரத்தில் ஏழு நாட்களுமே இந்த சர்ச் ஓப்பனில் தான் இருக்கும். இது ஒரு நேஷனல் பஸ்லிக்கா அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு மக்கள் அதிக அளவில் இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. So mostly Tamil and English இந்த ரெண்டு லாங்குவேஜில் இங்கே திருப்பலி நடக்குது. நீங்கள் இங்கிலீஷில் மாஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி காலையில் ஆறரை மணிக்கு போயிடுங்க. செவ்வாய், வியாழன், சனி காலைல ஆறரை மணிக்கும், அதே மாதிரி எல்லா நாட்களும் மதியம் பனிரெண்டு, ஈவினிங் ஆறு மணிக்கு தமிழில் திருப்பலி நடக்குது. சண்டேவை பொறுத்த வரைக்கும் காலையில் ஏழு அண்ட் எட்டு முப்பதுக்கு வேரியஸ் லாங்குவேஜில் இங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபைனலாக இப்போ சர்ச் கேம்பஸ்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இனிமே மலைப்பாதை தான். கிளைமேட் வேற அட்டகாசமாக இருக்குது. இறைச்சலான சிட்டிக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நான் அப்போ உணர்ந்தேன். உண்மையாகவே ஒரு சேஞ்சஸ் தெரியுது. ஃபீல் குட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. படிக்கட்டில் இல்லாமல் இந்த வழியாக நீங்கள் போகும்போது இந்தியன் ஆர்மியோட ஓஏடின்னு சொல்லப்படுற ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியை நீங்கள் கண்டிப்பாக கிராஸ் பண்ணி தான் போவீங்க. இந்த வழியாக போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இதையும் சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ஆர்ச்ச பாருங்க. Welcome to Saint Thomas Mount National Shrine Basilica தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
நீங்கள் பைக்லேயோ இல்லை கார்லேயோ போகிறீங்கன்னா சின்ன சந்தேகம் இருக்கும், பேனிக் ஆக வேணாம். மலை உச்சிக்கே நீங்கள் போகலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கிங் ஃபெசிலிட்டி நல்லாவே இருக்குது. பைக்னா பத்து ரூபா, கார்னா இருபது ரூபா. தென் நம்ம நடந்து போகும்போது பாதை அப்படியே செங்குத்தாக மேலே ஏறும். அதை நம்ம நல்லாவே ஃபீல் பண்ணலாம். லக்கீலி நம்ம சண்டே போனதுனால இந்த சர்ச்சில் சிறப்பு திருப்பலி நடந்துகிட்டு இருக்கு. வாங்க சீக்கிரம் போய் அட்டன் பண்ணுவோம். ஸோ காய்ஸ், நான் உங்கள் ஆரம் நவீன், சென்னையிலிருந்து. சென்னை சிட்டிக்குள்ள இந்த மாதிரி ஒரு தரமான சர்ச் வைப்பை நீங்கள் எங்கேயுமே என்ஜாய் பண்ண முடியாது. ப்ளஸ் ஒரு நேச்சர் அட்மாஸ்பியரோட. எஸ் மக்களே, இன்னைக்கு நம்ம சென்னையில் இருக்க சென்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச்சுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்த பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த சர்ச்சுக்கு என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. Saint Thomas Mount, Ramapuram, Parangimalai, Chennai ஆறு லட்சத்தி பதினாறு, தமிழ்நாடு, இந்தியா. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் நான் சொன்னேன். நீங்கள் அவ்வளோ சிரமப்படலாம் தேவையில்ல. கூகுள் மேப்பில் போயிட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இதுதான் இந்த இடத்தோட வியூ பாயிண்ட். வீடியோவில் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் நேரில் பார்க்கும்போது சென்னை ஏர்போர்ட்டோட முழு அழகையுமே நீங்கள் ரசிக்கலாம். ஐ மீன் ஏர்போர்ட்டோட ரன்வே, ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுறது, லேண்டிங் ஆகுறதுலாம் அவ்வளோ பக்கத்தில் பார்க்கலாம்.
கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார். தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார். ஆண்டவரின் விருப்பத்திற்கு.
அன்பிற்குரிய சகோதர சகோ.
என் அன்புக்குரிய இயேசுவே, பொது காலத்தின் முப்பதாம் ஞாயிறை நாம் காலெடுத்து வைத்திருக்கின்றோம். நம்முடைய கரத்திலும் மூன்றாம் நாள் நிலையில் என்னுடைய வாகனங்களை செல்கிறேன்.
பூந்தமல்லி ஏ ஜான்.
வேண்டுதல் முகில்களை ஊடுருவிச் செல்லும். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம்.
அவருக்கு செவி சாய்த்தார் இந்த ஏழை பூங்கார். ஆண்டவர் அவருக்கு செவி சாய்த்தார்.
சர்ச்சோட ஃப்ரண்ட் சைடில் ஏர்போர்ட்டோட வியூ பாயிண்ட்னா சர்ச்சோட பேக் சைடில் அப்படியே கொஞ்சம் பாருங்க, சிட்டியோட மொத்த வியூவுமே எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு.
அந்த வியூ பாயிண்ட்லாம் காட்டுங்களா? ஒட்டுமொத்த சிட்டியே தெரியுது பாருங்க. மெட்ரோ ட்ரெயின் அந்த பயங்கரமாக இருக்கியா?
நெக்ஸ்ட் இந்த சர்ச் லொக்கேட்டாக இருக்க இந்த மலை பரங்கி மலை. சென்னையை பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பேரையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நியர் கிண்டி சென்னை ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைந்துள்ள மலை தான் இந்த பரங்கி மலை. சிவனை பார்க்க பிருங்கி முனிவர் இந்த மலையில தவம் பண்ணதுனால பிருங்கி மலைன்னு அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் மருவி பரங்கி மலைன்னு இன்றளவும் அழைக்கப்பட்டு வருது. இதை பத்தி நம்ம டீப்பா ஒன்றும் ஆராய்ச்சி பண்ண வேணாம், சும்மா தெரிஞ்சுப்போம். இது வந்து ஜூப்ளி கிராஸ். நிறைய பேர் இங்க வந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இயேசுவின் சீடரான சென்ட் தாமஸை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸை உள்ளடக்கிய ஒரு மியூசியம் இங்கே இருக்கு. இப்போ அங்கே தான் போகிறோம்.
இந்த மியூசியத்தில் சென்ட் தாமஸை பற்றின பல தகவல்கள், லைக் அவர் எதனால இந்தியா வந்தாரு, அவரோட நோக்கம் இங்க என்னவா இருந்தது, பர்டிகுலரா இந்த மலை மேல எதனால இந்த சர்ச் இவங்க கட்டியிருக்காங்க, இதை பத்தி பல தகவல்களை இங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் தானா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல, இன்னும் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, பதினெட்டாம் நூற்றாண்டு சென்ட் தாமஸ் காலத்துல அவங்க யூஸ் பண்ண காப்பர் காயின், அதுல தொடங்கி இன்னும் என்னென்ன பொருட்கள்லாம் வச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. கல்வாரி ஆஃப் சென்ட் தாமஸ் இந்த மியூசியத்தை நம்ம விசிட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய பகுதி தான் இது. கிறிஸ்துவ சமயத்தை முதன் முதலா இந்தியாவுக்கு கொண்டு வந்த இயேசுநாதரோட சீடர் தான் இந்த தாமஸ் அழைக்கப்படுற தோமையர். அவரு கிறிஸ்துவ மறைசாட்சியா தன்னோட உயிரை அர்ப்பணிச்ச இடம் தான் இந்த தோமையர் மலை. சென்ட் தாமஸை பத்தி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல இருக்கு, கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. என்னதான் இயேசுநாதர் கிட்ட பனிரெண்டு சீடர்கள் இருந்தாலும் இந்த சென்ட் தாமஸ்ங்கிறவர் தான் அதுல முக்கியமானவராக பார்க்கப்படுறாரு. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சர்ச்சை யார் கட்டினது? அதுவும் இந்த மலை மேல. தோமையர் இறந்த காலத்திலேயே இந்த மலை கொஞ்சம் பாப்புலர் ஆகுது. அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து போர்ச்சுகீசியர்கள் இங்க வராங்க. அவங்க வருகையை தொடர்ந்து பல கிறிஸ்துவ மக்களும் இந்த மலையோட பல பகுதிகளில் வந்து குடியேறாங்க. சுமார் முன்னூறு அடி உயரமுள்ள இந்த மலை உச்சியில போர்ச்சுகீசியர்கள் எக்ஸாக்டா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு அழகான பேராலயத்தை கட்டுறாங்க. அதுதான் இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் பஸ்லிக்கா.
இந்த சென்ட் தாமஸ் மவுண்டோட வரலாறு ரெண்டு முக்கியமான தேவாலயங்களை வச்சு அமையுது. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு போர்ச்சுகீசியரால அன்னை மரியாளுக்கு கட்டப்பட்ட இந்த Saint Thomas Mount National Shrine Basilica. இன்னொன்னு இதே இடத்துல லொக்கேட்டா இருக்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசால கட்டப்பட்ட சென்ட் தாமஸ் கேர்சன் சர்ச். இப்போ இதை வச்சு நாம ஒரு முடிவுக்கு வருவோமா? அதாவது இந்த இடம் எவ்வளவு ஸ்பெஷல்னு நீங்களே பாருங்களேன். வேற வேற காலகட்டத்துல வேற வேற இரு நாடுகள் இந்த ஒரே இடத்துல ரெண்டு சர்ச்சை உருவாக்கியிருக்காங்க. இந்த சர்ச்சோட நிர்வாகத்தின் சார்பில் இலவச குடிநீர் இங்க வச்சிருக்காங்க. இந்த டேங்க் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன அந்த படிக்கட்டுகள் வழி, படிக்கட்டு வழியா நம்ம ஏறி வந்ததுக்கு அப்புறம் எக்ஸாக்டா உங்க வலது கை பக்கமா திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் இருக்கும். கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வழக்கமா எண்ட் ஆஃப் the வீடியோல சொல்ற ஒரு விஷயம் தான், எல்லா இடமும் போல இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச் எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது. பாருங்க, ஒரு இயற்கை வைபா ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி என்ஜாய் பண்ண வந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். ப்ளஸ் டெவஷனல் வைபோட கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலிருந்து நம்ம சந்திப்போம். இந்த பதிவின் மூலியமா எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் வேற ஏதாவது இந்த சர்ச்சை பத்தின தகவல்கள் உங்களுக்கு தெரியும்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரோட சேர்ந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன்.